நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா இரண்டு மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மீட் சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினாலு லிட்டர் கறவை வந்து இந்த ஈத்தில் எதிர்பார்க்கலான்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு மடி செட்டுங்க. நல்ல ஒரு காம்பமைப்பில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. ஒரு பதினாலு லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவதாக இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாட்டோட தகவலும் பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எஃப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து இருபத்தி மூன்று நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு ஏழு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு ஏழு லிட்டருமே, ஆக மொத்தம் வந்து ஒரு பதினாலு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை திறனை வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.